அனைவருக்கும் வணக்கம். இன்று காலை தெலுங்கானா மாநில முதல்வர் ரேவந்த் ரெட்டி ஒரு குற்றச்சாட்டை ஒன்றிய அரசின் மீது வச்சிருக்கிறாரு. அது என்ன குற்றச்சாட்டு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, தெலுங்கானா மாநிலத்திற்கு வர வேண்டிய தொழில் முதலீடுகளை, குறிப்பா செமிகண்டக்டர் நிறுவனங்களை ஒன்றிய அரசு தலையிட்டு அந்த நிறுவனங்களுக்கு அழுத்தம் கொடுத்து குஜராத் மாநிலத்திற்கு முதலீடுகளாக மடைமாற்றம் செய்து அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாரு. அது மட்டும் இல்லாம பிரதமர் Modi India விற்கு பிரதமரா இல்ல குஜராத்துக்கு மட்டும் பிரதமரா அப்படிங்கிற கேள்வியும் அவர் முன் வச்சிருக்கிறாரு. அவருடைய இந்த குற்றச்சாட்டுகளுக்கு முன்பாக அவர் அந்த குற்றச்சாட்டை படிக்கும் போது நமக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இப்படி பலர் சொல்லியிருக்காங்களே இதற்கு முன்பு அப்படின்னு நமக்கு தோணுச்சு. அது என்னென்ன அப்படிங்கிறத ஒரு முறை நம்ம முன்பு பார்த்துருவோம். முதல் முதல் இந்த குற்றச்சாட்டை யார் முன் வச்சாங்க அப்படின்னா, Tamilnadu முதல்வர் MKStalin அவர்கள் தான் முன் வச்சாங்க. கோயம்புத்தூருக்கு அவர் ஏப்ரல் ஏப்ரல் மாசம் போயிருக்கும் போது கோயம்புத்தூருக்கு வர இருந்த ஆறாயிரம் கோடி ரூபாய் மதிப்பிலான செமிகண்டக்டர் நிறுவனத்தை ஒன்றிய அரசு தலையிட்டு குஜராத்துக்கு மாத்தி கொண்டு போயிருச்சு அப்படிங்கிற ஒரு பரபரப்பு குற்றச்சாட்டை முன் வச்சிருந்தாரு. கோவை வந்து பாஜகவினுடைய இடமாக அறியப்படக்கூடியது, பாஜகவினுடைய தொகுதியாக அறியப்படக்கூடியது அப்படின்னு நம்ம பேசிட்டு இருக்கக்கூடிய சமயத்துல அந்த கோயம்புத்தூருக்கு, குறிப்பா கோயம்புத்தூர்லதான் பாஜகவினுடைய எம்எல்ஏ வானதி சீனிவாசன் இருக்காங்க. அந்த கோயம்புத்தூருக்கு வரக்கூடிய முதலீடை அஹ் பாஜக ஒன்றிய அரசு தலையிட்டு குஜராத்துக்கு மடைமாற்றம் செஞ்சிருக்கு அப்படிங்கிற குற்றச்சாட்டு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்த குற்றச்சாட்டு. அதற்கப்புறம் பல்வேறு மாநில முதல்வர்களும் இதே மாதிரியான குற்றச்சாட்டை முன் வச்சாங்க. யார் யாருன்னு பார்த்தோம்னா, செப்டம்பர்ல அஹ் கர்நாடகத்தினுடைய ஐடி மினிஸ்டர் பிரியங்க் கார்கே அவர் வந்து ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறார். அவர் வந்து அஹ் கர்நாடகத்திற்கு வர இருந்த தொழில் முதலீடுகளை குஜராத்துக்கு மாத்தி கொண்டு போயிருக்கிறாங்க, இதுல வந்து ஒன்றிய அரசினுடைய தலையீடும் அழுத்தமும் இருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சாரு. அதற்கப்புறம் அக்டோபர் முப்பதுல மகாராஷ்டிரா சட்டப்பேரவை தேர்தலை ஒட்டி சரத்பவார் அந்த அங்க இருக்கக்கூடிய தேசியவாத காங்கிரஸ் கட்சியினுடைய இன்னொரு விங், அங்க இன்னொரு விங்னா உடைக்கப்பட்ட தேசியவாத காங்கிரஸ் கட்சியினுடைய இன்னொரு அணியினுடைய தலைவர் சரத்பவார் அவர் என்ன குற்றச்சாட்டை முன் வச்சாரு அப்படின்னா, டாடா நிறுவனத்தினுடைய ஏர்பஸ் தொழிற்சாலை வந்து மகாராஷ்டிரால வர இருந்துச்சு, அதை வந்து பாஜக அரசு தலையிட்டு அதை வந்து குஜராத்துக்கு கொண்டு போயிருக்காங்க அப்படிங்கிற ஒரு பரபரப்பு குற்றச்சாட்டை தேர்தல் சமயத்துல வச்சாரு, தேர்தல் பரப்புரையில வச்சாரு. நவம்பர் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல கர்நாடக சிஎம்ஆ இருக்கக்கூடிய சித்தராமையா அவர் ஒரு குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார். அவர் வைத்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டு என்ன அப்படின்னா, இதே போல ஒத்த குற்றச்சாட்டு, கர்நாடகாவிற்கு வர இருந்த முதலீடுகளை ஒன்றிய பாஜக அரசு தலையிட்டு அந்த நிறுவனங்களுக்கு அழுத்தம் கொடுத்து இங்க இருக்கக்கூடிய முதலீடுகளை குஜராத்துக்கு கொண்டு போறாங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டு. கிட்டத்தட்ட இருபத்தி ஓராயிரம் கோடி ரூபாய்க்கான முதலீடு குஜராத்துக்கு செமிகண்டக்டர் நிறுவனம் போயிருக்குது, அது கர்நாடகாவுக்கு வர வேண்டியது அப்படிங்கிற குற்றச்சாட்டை அவரும் முன் வச்சிருக்கிறாரு. இப்படி வரிசையாக எல்லா மாநில முதல்வர்கள், குறிப்பா தென் மாநிலங்கள் கர்நாடகம், அதே மாதிரி தெலங்கானா, இன்னொன்னு மகாராஷ்டிரா, Tamilnadu, இந்த நான்கு மாநிலங்களுக்கு வர வேண்டிய முதலீடுகளை ஏன் ஒன்றிய பாஜக அரசு அழுத்தம் கொடுத்து குஜராத்துக்கு கொண்டு போகுது அப்படிங்கிற கேள்விகளை இங்க இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவர்கள் முன்வைக்கிறாங்க. இதை ஒட்டி சமீபத்துல ஒரு இரண்டொரு தினங்களுக்கு முன்பாக ஒரு ஆர்டிகிள் TheNewsMinute அப்படிங்கிற ஒரு செய்தி நிறுவனத்தினுடைய இணையதளத்துல வெளியாகி இருக்கு. அதுல என்ன சொல்றாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, Tamilnadu டிலிருந்து தான் அந்த கதையை ஆரம்பிக்குது. அவர் எழுதக்கூடிய அந்த செய்தி என்பது ஆரம்பிக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல Tamilnadu ல சென்னையில ஒரு செமிகண்டக்டர் நிறுவனம் முதலீடு செய்ய விரும்புது, அமெரிக்க நிறுவனம். அந்த நிறுவனம் அந்த முதலீடு தொடர்பாக டெல்லியில ஒரு ஆலோசனை கூட்டத்துல பங்கேற்கிறாங்க. அந்த ஆலோசனை கூட்டம் யார் கூட நடக்குது அப்படின்னா, வர்த்தகத்துறை அமைச்சர் கூட நடக்குது. அதுல அந்த நிறுவனத்தினுடைய அதிகாரிகள் எல்லாம் கலந்துக்கிறாங்க. அந்த மீட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த அதிகாரிகள், அந்த நிறுவனத்தினுடைய அதிகாரிகளும் அரசு அதிகாரிகளும் ஒரு விமானத்துல, தனி விமானத்துல, ஹெலிகாப்டர்ல குஜராத் கூட்டிட்டு போய் செல்லப்பட்டதாகவும், அங்கு குஜராத்ல முதலீடுகள் செய்க முதலீடு செய்வதற்கான அறிவிப்பு வெளியானதாகவும் செய்திகள்ல பார்க்க முடியுது. அப்படிதான் அந்த செய்தி, இந்த நியூஸ் மினிட் இணையதளத்தினுடைய செய்தி என்பது ஆரம்பிக்குது. சென்னைக்கு வர இருந்த ஒரு முதலீடு ஒன்றிய அமைச்சர் கூட நடந்த ஒரு ஆலோசனைக்கு அப்புறம் குஜராத்துக்கு போயிருக்கு அப்படின்னா இடையில என்ன நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு கேள்வியையும் இந்த இணையதளம், அந்த செய்தி நிறுவனம் கேள்வி எழுப்பியிருக்கு. இன்னொன்னு இதை ஒட்டி பார்த்தோம் அப்படின்னா, நான் முன்பே சொன்னது போல பல மாநிலங்கள்ல இம்மாதிரியான நடவடிக்கைகள் என்பது நடந்திருக்குது. மே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல ஒரு செமிகண்டக்டர் ஆலை கர்நாடகாவுக்கு வர வேண்டியது, அது வந்து குஜராத்துக்கு போயிருக்கு. அது தொடர்பான ஒரு கேள்வியை வந்து அந்த மாநில அரசு எழுப்பும் போது, நாங்க முதல்ல வந்து குஜராத்தை தான் ஃபர்ஸ்ட் ப்ரையாரிட்டியா வச்சிருந்தோம், அப்புறம் உத்தரப்பிரதேசம் வச்சிருந்தோம் அப்படின்னு சொல்லி அந்த நிறுவனம் பதில் சொல்லியிருக்குது. இன்னொன்னு அதே மாதிரி மகாராஷ்டிரா, மகாராஷ்டிராலையும் வேதாந்தா நிறுவனம் இன்னொரு நிறுவனத்தோடு சேர்ந்து அமைக்க இருந்த ஒரு ஆலை, அது வந்து செமிகண்டக்டர் ஆலை, அதுவும் குஜராத்துக்கு மடைமாற்றம் செய்யப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஒரு லட்சம் கோடி ரூபாய் மதிப்பிலான முதலீடுகள். இப்படி பல மாநிலங்களுக்கு வரக்கூடிய முதலீடுகள் எல்லாம் குஜராத்திற்கு தொடர்ச்சியாக மாறிக்கிட்டே இருக்கு. இதற்கு பின்னணியில என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சில காரணங்கள் முன்வைக்கப்படுது. அதாவது குஜராத்திற்கு முதலீடுகள் வரும்போது ஒருவேளை வந்தது அப்படின்னா அந்த நிறுவனங்களுக்கு வழங்கக்கூடிய சலுகைகள் என்பது தாராளமானதாக இருக்கு அப்படிங்கிறத இந்த செய்தி நிறுவனம் குறிப்பிடுது. அதுல இந்த செய்தியில என்ன இருக்கு அப்படின்னா, குஜராத்துக்கு வரக்கூடிய நிறுவனங்களுக்கான முதலீடுகள்ல எழுபது முதல் எண்பது சதவீதமான மானியம், முதலீட்டு மானியத்தையே மத்திய அரசும் அதே மாதிரி மாநில அரசும் சேர்ந்து கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு ப்ராமிஸ் அவங்க கொடுக்கறதாக இந்த கட்டுரை குற்றச்சாட்டை முன் வச்சிருக்குது. இந்த உதவி என்பது குஜராத்துக்கு கிடைக்கக்கூடிய இந்த மானிய முதலீட்டு உதவிகள் என்பது, ஒன்றிய அரசுகளுக்கு கிடைக்கக்கூடிய இந்த உதவிகள் என்பது மற்ற மாநிலங்களுக்கு கிடைக்கல அப்படிங்கிறதான் இங்க சுட்டி காட்டப்பட வேண்டியதாக இருக்கு. அதாவது ஒரு நிறுவனம் முதலீடு பண்ண வருது அப்படின்னா அவங்களுக்கு என்னெல்லாம் மானியங்கள் கொடுப்பாங்க, இல்லை என்னெல்லாம் வந்து வசதிகள் செஞ்சு கொடுப்பாங்கன்னா, இடம் கொடுப்பாங்க, நீர் கொடுப்பாங்க, மின்சார வசதிகள் கொடுப்பாங்க, இந்த மாதிரியான இந்த சாலை போக்குவரத்து வசதிகள், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் செஞ்சு கொடுப்பாங்க. ஆனா முதலீடுகள்லயே எழுபது முதல் எண்பது சதவீதம் வரைக்கும் ஒன்றிய அரசும் அதே மாதிரி மாநில அரசும் குஜராத் மாநில அரசும் கொடுக்குது அப்படின்னா உண்மையில வந்து இது முதலீடுகள் தானா அப்படிங்கிற ஒரு கேள்வி ஒண்ணு எழுது. இன்னொன்னு, சிறப்பு பொருளாதார மண்டலங்களுக்கான இருக்கக்கூடிய வசதிகள், அந்த வசதிகள் என்பது குஜராத்லயும் இருக்குது. அதையும் வந்து அந்த நிறுவனங்களுக்கு கொடுப்பதற்கான இது பார்க்க முடியுது. ஜிஎஸ்டியில இருக்கக்கூடிய ரிலாக்ஸேஷன், அப்புறம் இறக்குமதி ஏற்றுமதி வரியில் வரக்கூடிய அவர்களுக்கான சலுகைகள், இது எல்லாமே வந்து குஜராத்ல முதலீடு பண்ணா அவர்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ப்ராமிஸ ஒன்றிய அரசு தரப்புல இருந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை இந்த கட்டுரை கொடுத்திருக்குது. இப்ப சமீபத்துல ரேவந்த் ரெட்டி வரைக்கும் இந்த குற்றச்சாட்டு என்பது நீண்டுகிட்டே வருது. கர்நாடகம், Tamilnadu, அதே மாதிரி மகாராஷ்டிரம், தெலுங்கானா, இந்த மாநிலங்கள்லாம் இப்படி குற்றச்சாட்டை வைத்துட்டு இருக்கும்போது ஒன்றிய அமைச்சரவையில் இருந்த குமாரசாமி, கர்நாடகத்தில் இருக்கக்கூடியவர், அவர் வந்து கடந்த ஜனவரி மாதம் ஒரு தன்னுடைய கட்சி தொண்டர்கள் கிட்ட ஒரு கூட்டத்துல பேசுறாரு. அப்படி பேசும்போது இப்படி அமெரிக்க நிறுவனங்களுக்கு குஜராத்ல முதலீடு செய்வதற்கு ஏன் எழுபது சதவீதமான மானியம், அதாவது முதலீட்டு மானியத்தை கொடுக்கணும்? அப்போ ஒரு வேலை வாய்ப்புக்கு கிட்டத்தட்ட ஒரு வேலை வாய்ப்பு ஒரு நிறுவனம் கொடுக்குது அப்படின்னா மூணு கோடி ரூபாய் வரைக்கும் அவ அந்த நிறுவனத்துக்கு மானியம் போகுது. ஏன் இப்படி வந்து குஜராத்துக்கு மட்டும் சிறப்பு சலுகை அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன்வைத்ததாக செய்திகள் வெளியாகி இருக்குது. அந்த செய்தியில என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது தொடர்பான விளக்கத்தை வந்து நான் வந்து அதிகாரிகள் கிட்ட கேட்டிருக்கேன் அப்படின்னு குமாரசாமி தெரிவித்ததாக அந்த செய்தியில குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த செய்தி சர்ச்சையானதுக்கு அப்புறம் குமாரசாமி தரப்புல இருந்து ஒரு விளக்கம் வருது. நான் அப்படிலாம் சொல்லலை, ஆனா நான் என்னுடைய கருத்து தவறா புரிந்து கொள்ளப்பட்டிருக்கு அப்படின்னு அவர் ஒரு விளக்கம் கொடுக்குறாரு. எது எப்படியானாலும் இப்படி ஒரு செய்தி, அதாவது குஜராத்துக்கு கூடுதலான முக்கியத்துவம் கொடுக்கப்படுது ஒன்றிய அரசுல இருந்து அப்படிங்கிற கேள்வியை மட்டும் ஆஹ் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை மட்டும் தெள்ள தெளிவா நம்மளால புரிஞ்சுக்க முடியுது. ஆஹ் இது ஏன் இப்படி நடக்குது அப்படின்னா, பிரதமருடைய சில வெளிநாட்டு பயணங்கள், பொதுவா வந்து Tamilnadu முதல்வர் வந்து வெளிநாட்டுகளுக்கு போய் முதலீடுகள் ஈர்த்துட்டு வந்தா எவ்வளவு முதலீடுகள் இருக்கிறாங்கன்னு ஒரு வெள்ளை அறிக்கை, அதாவது ஒரு அறிக்கை ஒண்ணு வெளியாகுது. அந்த அறிக்கை மீது விமர்சனங்கள் வருது. இதெல்லாம் தனி. ஆனா வெளிநாட்டுக்கு போயிட்டு வரக்கூடிய பிரதமர் Modi அவர்கள் முதலீடு தொடர்பான விவகாரங்கள்ல ஈடுபடும் போது அது தொடர்பான விவரங்கள் வெளியாகுதா அப்படின்னு கேட்டா மில்லியன் டாலர் கொஸ்டினா அது இருக்கு. பிரதமர் Modi வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று ஜனவரியில யுஎஸ் போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் Tamilnadu க்கு வர இருந்த செமிகண்டக்டர் முதலீடு என்பது குஜராத்துக்கு மாறி இருக்கு அப்படிங்கிறது இன்னும் கவனிக்கத்தக்கதாக இருக்கு. ஏன் முதலீடுகளை ஈர்ப்பதற்கு ஒரு நாட்டினுடைய பிரதமர் ஒரு குறிப்பிட்ட மாநிலத்திற்கு மட்டும் கூடுதல் கவனம் செலுத்துறாரு, இல்ல வந்து அதற்கு மட்டும் கிடைக்க கிடைப்பதற்கான வழிவகைகள் செய்கிறாரு அப்படிங்கிற கேள்விகளை இந்த செய்திகளை பார்க்கும்போது நமக்கு எழுது. இப்ப இது என்ன ஏற்படுத்துது அப்படின்னா, மாநிலங்களுக்கிடையே ஒரு சமமற்ற போட்டியை ஏற்படுத்துது. ஒரு நாட்டினுடைய பிரதமர், ஒரு நாட்டினுடைய அரசு ஏன் வந்து ஒரு குறிப்பிட்ட மாநிலத்திற்கான அரசாக மட்டும் செயல்படுது? சமமற்ற போட்டியை உருவாக்குவது என்பது ஒரு ஜனநாயகத்தில் நல்லதா அப்படிங்கிற கேள்வி வருது. இன்னொன்னு, இவ்வளவு அதிக அளவு மானியம் கொடுத்து முதலீடுகளை குஜராத்திற்கு இழுப்பதற்கான பின்னணி என்ன? ஏன் வந்து முதலீடுகள்ல எழுபது முதல் எண்பது சதவீதம் வரைக்கும் ஒரு அரசுகள் இன்வெஸ்ட் பண்ற ஒரு பிரைவேட் கூட பிரைவேட்டுக்கு வந்து மானியம் கொடுக்கக்கூடிய இந்த நடைமுறை என்பது உண்மையில் வேலை வாய்ப்பை தான் கொடுக்குதா? அந்த நிறுவனங்களுக்கான ஏகபோக உரிமைகளை, ஏகபோக முதலீடுகள் சேர்ப்பதற்கான லாபத்தை சேர்ப்பதற்கான ஒரு வழிகை வழிவகைகளை ஏற்படுத்துதா அப்படிங்கிற ஒரு கேள்வி இதை படிக்கும்போது வருது. அஹ் அதிகப்படியான வரிச்சலுகை, அதிகப்படியான மானியங்கள், அதிகப்படியான வரி விலக்குகள், இதெல்லாம் எதை நோக்கி இந்த அரசு செயல்படுது அப்படிங்கிற ஒரு கேள்விகளை நம்ம படிக்கும்போது புரிஞ்சுக்க முடியுது. இன்னொன்னு, ரேவந்த் ரெட்டி எழுப்பிய ஒரு கேள்வி, பிரதமர் Modi அவர்கள் India விற்கு பிரதமரா இல்ல குஜராத்திற்கு பிரதமரா அப்படிங்கிறது. இவ்வளவு செய்திகளை நாம் பார்க்கும்போது உண்மையிலேயே அந்த கேள்வி என்பது இயல்பாகவே எழுகிறது. நான் இந்த செய்தியை ஆரம்பிக்கும் போது, இந்த வீடியோவை ஆரம்பிக்கும் போது வந்த ஒரு இது என்னன்னா, கோயம்புத்தூர் அப்படிங்கிறது பாஜக இருக்கக்கூடிய, பாஜக எம்எல்ஏ இருக்கக்கூடிய ஒரு இடம். ஆனா அந்த தொகுதிக்கு வர வேண்டிய ஒரு முதலீடு என்பது எப்படி பாஜக ஒன்றிய அரசு தலையிட்டு குஜராத்துக்கு கொண்டு போகுது, அதை வந்து உள்ளூர் பாஜக அங்க வானதி சீனிவாசன் எம்எல்ஏ அவர்கள் எல்லாம் எப்படி அனுமதிக்கிறாங்க, அதை ஏன் வந்து இன்னும் வெளிப்படையாக பேசாம இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுது. இன்னொன்னு, இம்மாதிரியான முதலீடுகள் குஜராத்துக்கு கொண்டு வரப்படுது அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருந்தாலும், இன்னொரு பக்கம் என்ன நடக்குது அப்படின்னா, குஜராத்திகளுக்கான முதலீடு தளங்களை ஏற்படுத்துவது. அதாவது அதானிக்கு ஏன் முதலீட்டு தளங்களை பிரதமர் Modi ஏற்படுத்தி கொடுக்கிறாரு அப்படிங்கிற கேள்வி எழுது. பிரதமர் Modi வந்து ஆஸ்திரேலியா போகும்போது அங்க வந்து நிலக்கரி சுரங்க உரிமத்தை வந்து அதானிக்கு வாங்கி கொடுத்தாரு அப்படிங்கிற குற்றச்சாட்டு வந்துட்டு இருக்கும் போதே இலங்கையிலிருந்து இன்னொரு குற்றச்சாட்டு எழுந்தது. அது என்ன அப்படின்னா, இலங்கையில இருக்கக்கூடிய மின் திட்டங்களை அதானிக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி பிரதமர் Modi வந்து எங்களை நிர்பந்திச்சாரு அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் ஒருத்தர் ஒரு பேட்டியில சொன்னாரு. அது அங்க பூதாகரமாச்சு. அப்புறம் அதன் மீ அவர் மீது நடவடிக்கை எல்லாம் எடுத்தாங்க. அது வேற. இப்படி ஒவ்வொரு மாநிலங்களிலும் ஆஹ் முதலீடுகளுக்காக அந்த மாநில முதல்வர்கள் அலைஞ்சுகிட்டு இருக்கும்போது பிரதமர் Modi அதானிக்காக வெளிநாடுகள்ல முதலீடுகளுக்காக அலைஞ்சுகிட்டு இருக்காரு அப்படிங்கிற ஒரு பார்வை முன்வைக்கப்படுது. சமீபத்துல மகாராஷ்டிரால தாராவியில அங்க இருக்கக்கூடிய குடி குடிசைகள் புனரமைப்பு தொடர்பான திட்டத்தை அதை வந்து அதானிக்கும் கொடுத்திருக்கிறாங்க. அதுவும் கூடுதலான செய்தி. இப்படி எல்லா முதலீடுகளையும் குஜராத்துக்கு கொண்டு போவது, குஜராத்தில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்களுடைய முதலீட்டு தளங்களை வெளிநாடுகளில் ஏற்படுத்துவது, வெளி மாநிலங்களில் ஏற்படுத்துவது அப்படின்னா உண்மையிலேயே இந்த அரசு வந்து உண்மையில் ஜனநாயகபூர்வமாக சமமற்ற சமமான ஒரு அரசாக நடந்துக்குதா அப்படிங்கிற கேள்வி எழுது. இப்படி ஒன்றிய அரசு தொடர்ச்சியாக குஜராத்துக்கு மட்டும் வேலை செய்யுது அப்படின்னா இதன் பின்னணியில் அவர்கள் சொல்ல வரக்கூடிய செய்தி என்ன? மற்ற மாநிலங்கள் முதலீடுகளே இல்லாமல், வேலை வாய்ப்புகளே இல்லாமல் தத்தளிக்க வேண்டும் என்பதை ஒன்றிய அரசு விரும்புகிறதா அப்படிங்கிற கேள்விகள் எல்லாம் எழுது. மீண்டும் ஒரு வீடியோல உங்களை நான் சந்திக்கிறேன். உங்களுடைய நேரத்திற்கும் உங்களுடைய பார்வைக்கும் மிக்க நன்றி.